வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவர் வந்து ஒரு பக்கம் தட்டு திடுமாறி என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் சோகமாக போகுது, வீல் சேரில் உட்கார மாதிரி ஒரு பக்கம் வாழ்க்கையில் உக்காந்துட்டாரு. இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தலையில் துணியை போட்டுன்னு ஒரு பக்கம் ஓரமாக உட்காந்துறாரு. இதுக்கப்புறம் தான் அடிச்சாம்பார் ஜாக் பாட்டு அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியாவை தூக்கினா பாரு ஸ்கெட்ச் போட்டு அப்படின்ற மாதிரி நம்ம பைரவியும் அஞ்சலியும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இதை கேட்டதான் அடடே இந்த மாதிரி ஒரு அல்வா துண்டு ஐடியா எப்படிமா கிடைச்சு உனக்கு, இந்த ஐடியாவை தூக்கினா இப்போவே அவளை தூக்கி போட்டு ஜெயில வச்சு கும்மி அடிக்க உடனே அவன் புருஷங்காரன் என் சொத்து எல்லாத்தையும் எட்டு வந்து கொடுக்க வேற லெவலில் வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, இதெல்லாம் நாம கேட்கறது இருக்க என்னடா இது இதெல்லாம் தலையெழுத்து கேட்டாருமாடா அப்படின்ற மாதிரி மண்டை குடைச்சல் ஒரு பக்கம் ஆகுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, கேட்டால் தானே வாழ்க்கையில் எதாக இருந்தாலும் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் நம்ம கேட்டுன்னு இருக்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க மறு பக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்து எஸ்எஸ்கே கிட்ட, எஸ்எஸ்கே நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுன்னு தெரியாது, அந்த இலக்கியா ஒரேடியா அந்த கௌதம் வாழ்க்கையை விட்டு போயிடணும் அந்த மாதிரி எதனா ஒன்று பண்ணுற கௌதமே நான் எப்படியாவது திரும்ப இந்த வீட்டுக்கு கூட்டணும், திரும்ப நம்பர் 1 பிஸ்னஸ் பண்ண. அடடா பைரவி என்னம்மா திடீர்னு இந்த விஷயத்தில் உனக்கும் எனக்கும் இலக்கியாவை பகையாளி, இலக்கியாவை நீ ஒழிச்சு கட்டு, அதுக்கப்புறம் நீ கௌதம் நீயும் போட்டி போட்டுக்கோ, அப்போ நம்ம பகையில ஆடுறான், இந்த இலக்கியாவை ஒழிக்கிறதுக்கு மட்டும் எனக்கு ஐடியா கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. சரி ஓகே உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் இப்போ நான் ஒரு வெத்து வேட்டு, என்கிட்ட எந்த ஒரு பண வசதி எதுவும் இல்லை, நீ தான் எதாக இருந்தாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வருமா புள்ள கௌதம் இருக்கானே அவன் பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு கரெக்டாக என்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் அப்படியே சும்மா கல்யாணம்னு சொல்லிட்டு போய் சொல்லி எல்லாத்தையும் ஆட்டியா போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன எஸ்எஸ்கே மடத்தனமாக அவனுக்கு கல்யாணம் வந்தால் நீ நாத்து கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நம்ம பிஸ்னஸ் கோட் வேர்டில் இன்கம் டேக்ஸ்னா அது வந்து கல்யாணம், அது உனக்கு தெரியல போல, எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது, அதை வச்சே நான் மடக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அஞ்சலி ஒரு பக்கம் பெக்க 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 சிரிக்க, இதை பார்த்து எஸ்எஸ்கே ஒரு பக்கம் கடுப்பாவ, வேற ஒரு பக்கம் காம்பினேஷன் நல்லா தான் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, நம்ம ரேவதி ஸ்கூலில் வேலை செஞ்சுன்னு இருக்காங்களா, அந்த விஷயம் எப்படியோ காற்று வாக்கில் ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கே கிட்ட போக, எஸ்எஸ்கே வந்து உடனே காற்று வாங்க போனேன் காற்று வாங்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நேராக பைரவியை கூட்டின்னு ரேவதியை பார்க்க போகிறாங்க. ரேவதியை பார்த்ததும் அப்படியே சும்மா ஸ்டண்ட்டாகி நின்றுறாரு. இந்த ரேவதி இங்கே தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி ஒரு பக்கம் பேச, உனக்கு இவ்வளோ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே கேட்க, என்ன எஸ்எஸ்கே பேசுகிற, என் வீட்டில் வேலைக்காரியாக இருந்து எனக்கே ரெண்டகம் பண்ண உண்டகம் பண்ணவ இவ தானே, கௌதம் இவ்வளோ தலையில் தூக்கி வச்சுன்னு ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஓ ரேவதி நீ இங்கெல்லாம் போயிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே பார்க்கணுமே திடீர்னு சென்டரில் யாருக்குமே சொல்லாமல் எஸ்கேப் ஆயிட்டா, இவ என்னோட மனைவி, அதாவது என்னோட கள்ளக்காதலி அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே பைரவி கிட்ட சொல்ல, பைரவி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொல்ற, இந்த விஷயம் இவன் சொல்லவே இல்லை, டிப்பாவி யார் யாருன்னு கேட்டது கல்யாட்டம் சொல்லாமே இருந்த இதுதானே உன் விஷயம், அப்போ உன்னோட மகன் யாரு சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் மகன் யாருன்னு சொல்லிட்டு தெரியாம தான் ஊரு உலகம்னு சொல்லிட்டு நான் தேடி அலைஞ்சேன்னு இருக்கேன், அப்படிப்பட்ட என்கிட்ட வந்து சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டேன், நான் என்ன சொல்றது நான் என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி ஓகே ஏதோ ஒன்று நடக்குது நடக்கட்டும் நடக்கட்டும் எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் எதனா நல்லது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கலாம் அவன் வந்து ஒரு பக்கம் ரேவதியை கடத்திடலாமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டத்தை தீட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சீ. நன்றி, வணக்கம். வந்த நம்பருக்கு தரகை.